புதுச்சேரியில் B J P வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தனது இல்லத்தில் தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். ஒரு சிறப்பு பார்வை. பாரத நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவினை தேசிய மற்றும் மாநில தலைமையின் அறிவுறுத்தல்படி இல்லம் தோறும் தேசிய கொடி ஏற்றும் நிகழ்ச்சி கொண்டாடும் வகையில் பாஜக கட்சி வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் வெற்றி செல்வம் தனது இல்லத்தில் தேசிய கொடி ஏற்றி மாணவர்களுக்கு கையேடும் இனிப்புகளும் எழுது பொருட்களும் பெண்களுக்கும் பெரியோர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அறிவுரைப்படி சிறுதானியங்களும் நாட்டு சர்க்கரையும் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிளை தலைவர்கள் ஆனந்தன், அங்கம்மாள், பேராசிரியர் doctor Ananda Natarajan, homeopathy doctor Karunakaran, post master திருமதி ஜெயலட்சுமி, பூரணி அம்மாள், அசோக்குமார், பலராமன், ரதிவர்தினி, பிரஜித் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான பெரியோர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
வாங்கிடா. ஆனந்த் வா, கொடு. டாக்டர் கொடுங்க, ரெண்டு பேரும் கொடுங்க. அக்கா நீங்க கொடுங்க. அசோக் குடுறா ரெண்டு பேருக்கு. வேணாங்க.
ரெண்டு பேரும்
ஜெய் ஹிந்த். திரும்பிங்க மேடம்.
இல்ல, வாங்க வாங்க.
ஏன் வரல பசங்க வரல? இந்தாங்க, இந்தாங்க, இதை வாங்க, இதை கொடுங்க முதல்ல. பையன் எங்க? பையன் எங்க? சரி, இந்தாங்க, கொடுங்க. நோட் புக் வந்தா கொடுங்க. பையன் வாங்கிட்டேன் நான். முடிஞ்சுதா? அம்மா வாங்க. ஆ, சரிப்பா, வாங்க வாங்க வாங்க. வாங்கிட்டா, வாங்கி வாங்கிட்டாச்சு, எல்லாம் வாங்கிச்சா?